THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. tamil திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வந்தவர் நடிகர் விஜயகாந்த். இவர் முன்னணி இயக்குநர்கள் பலரின் படங்களில் நடித்துள்ளார். இவரை ரசிகர்கள் கேப்டன் விஜயகாந்த் என்று அன்போடு அழைத்து வந்தனர். நடிகர் விஜயகாந்த் நடிப்பது மட்டுமல்லாமல் அரசியலிலும் ஈடுபட்டு வந்தார். உதவி செய்யும் மனம் படைத்த நடிகர் விஜயகாந்த் தன்னால் நஷ்டமடைந்த தயாரிப்பாளர்களுக்கு பண உதவி, ஏழைகளுக்கு தன்னால் முடிந்த உதவிகள் போன்றவற்றை செய்துள்ளார். அது மட்டுமல்லாமல் படப்பிடிப்பு தளத்தில் நான் சாப்பிடும் சாப்பாட்டை தான் அனைவரும் சாப்பிட வேண்டும் என்று அனைவருக்கும் பாரபட்சமின்றி ஒரே வகையில் உணவு கொடுத்தவர். இந்த நிலையில் கேப்டன் விஜயகாந்த் நடித்த ஒரு காட்சியை எம்.ஜி.ஆர் திரும்ப திரும்ப பார்த்தது குறித்து இயக்குனர் அரவிந்த் ராஜ் மனம் திறந்துள்ளார். அவர் பேசியதாவது: கருப்பு நிலா படத்தில் விஜயகாந்தின் பிறந்த நாளை கொண்டாடுவது போன்று ஒரு காட்சி வரும். அப்போது நான் சொன்னேன் விஜயகாந்திடம், இந்த காட்சியை நாம் எல்லோருக்கும் உதவி செய்வது போன்று எடுத்து விடுவோம் என்றேன். உதவி செய்வது போன்று வேண்டாம், உண்மையில் உதவி செய்வோம் என்றார். அதன் பிறகு சைக்கிள், கண்ணாடி போன்றவற்றை வாங்கி கொண்டு எம்.ஜி.ஆர் அறக்கட்டளையில் இந்த பாடலை எடுத்தோம். விஜயகாந்த் வந்திருக்கிறார் என்பதை அறிந்த ஜானகி அம்மா மரியாதை நிமித்தமாக அவரை பார்ப்பதற்காக வந்தார். அதன் பிறகு கேப்டன் எங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தினார். அப்புறம் ஜானகி அம்மா, தம்பி நீங்க ஒரு படத்தில் வண்டி ஓட்டிட்டு பாட்டு பாடிக்கொண்டே வருவீர்கள், உங்கள் பின்னாடி வண்டியெல்லாம் வரும். அந்த கேசட்டை தான் எம்.ஜி.ஆர் திரும்ப திரும்ப போட்டு பார்ப்பார். அதை பார்த்துவிட்டு எம்.ஜி.ஆர் சொல்லுவார், இந்த தம்பி என்ன மாதிரி உடம்பை வைத்திருக்கிறார், என்ன மாதிரியே சண்டை போடுகிறார் என்பார். ஐயா இருக்கும்போது நீ வராம விட்டுட்ட தம்பி, இல்லையென்றால் உன்னைதான் வாரிசு என்று ஐயா சொல்லியிருப்பார் என்று ஜானகி அம்மா கூறியதாக தெரிவித்தார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.